வணக்கம். அரசியல் A To Z. சென்னையில் மூன்று பெரிய ஜாதி மக்கள் யார்? தமிழ்நாடு பதினேழாவது சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு நெருங்கிவிட்டது. தற்போது உள்ள திமுக அரசு ஏழு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சியில் அமர்ந்தது. இன்று வரை நான்கு வருடம் இருநூத்தி பதினைந்து நாட்கள் கடந்துவிட்டது. மேலும் நூத்தி ஐம்பது நாட்கள் உள்ளது. கம்டம் துவங்கிவிட்டது. இனி வரும் நாட்களில் பூற்று ஈசல் போல் அரசியல் கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் வெளியே வர துவங்கிவிட்டார்கள். தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை C N Annadurai, M Karunanidhi, M G Ramachandran, V N Janaki, J Jayalalithaa, O Panneerselvam, Edappadi K Palaniswami, M K Stalin போன்ற எட்டு முதலமைச்சர்கள் இருந்துள்ளார்கள். நடந்து கொண்டு இருக்கும் ஆட்சி நிறைவு நாள் ஆறு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிறது. அடுத்து பதினேழாவது சட்டமன்ற தேர்தல் பணிகள் துவங்கிவிட்டது. நாமும் சமூக நலன், சமூக நீதி, சமூக உரிமைக்காக போராடி வருகிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு மாவட்ட மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த காணொளியில் பல நாட்கள் உழைப்பு, பல லட்சம் உங்கள் சொந்த செலவில் வெளியிடுகிறோம். நமது அரசியல் A To Z உலகத்தரம் வாய்ந்த உண்மை தகவல்களை இன்றைய தலைமுறைக்கு காணொலி வாயிலாக வழிகாட்டி வரும் முயற்சி இது. இன்றைய மாவட்டம் சென்னை. தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. இந்த மாவட்டத்தில் பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. பதினொன்று டாக்டர் ஆர் கே நகர், பனிரெண்டு பெரம்பூர், பதிமூன்று கொளத்தூர், பதினாலு வில்லிவாக்கம், பதினைந்து திரு விக நகர் எஸ்சி, பதினாறு எக்மோர் எஸ்சி, பதினேழு ராயபுரம், பதினெட்டு ஹார்பார், பத்தொன்பது சேப்பாக்கம், இருபது ஆயிரம் விளக்கு, இருபத்தி ஒன்று அண்ணா நகர், இருபத்தி இரண்டு விருகம்பாக்கம், இருபத்தி மூன்று சைதாப்பேட்டை, இருபத்தி நாலு டி நகர், இருபத்தைந்து மயிலாப்பூர், இருபத்தி ஆறு வேளச்சேரி போன்ற பதினாறு சட்டமன்ற தொகுதிகள். இந்த பதினாறு சட்டமன்ற தொகுதிகளிலும் முக்கிய மூன்று பெரிய ஜாதிகள் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். பதினொன்று டாக்டர் ஆர் கே நகர், ஆதி திராவிடர் இருபத்தி ஏழு சதவீதம், நாயுடு இருபது சதவீதம், மீனவர் பதினாறு சதவீதம். பனிரெண்டு பெரம்பூர், ஆதி திராவிடர் நாற்பது சதவீதம், வன்னியர் பதினாறு சதவீதம், முக்குளத்தூர் பத்து சதவீதம். பதிமூன்று கொளத்தூர், ஆதி திராவிடர் இருபது சதவீதம், வன்னியர் பதினாறு சதவீதம், முக்குளத்தூர் பத்து சதவீதம். பதினான்கு வில்லிவாக்கம், வன்னியர் இருபத்தி மூன்று சதவீதம், ஆதி திராவிடர் இருபது சதவீதம், முதலியார் பத்து சதவீதம். பதினைந்து திரு விக நகர் எஸ்சி, ஆதி திராவிடர் இருபத்தி மூன்று சதவீதம், வன்னியர் பத்தொன்பது சதவீதம், நாடார் பனிரெண்டு சதவீதம்.
அடுத்து எக்மோர் பதினாறு, ஆதி திராவிடர் இருபத்தைந்து சதவீதம், வன்னியர் பதினோரு சதவீதம், முஸ்லிம் ஒன்பது சதவீதம். பதினேழு ராயபுரம், மீனவர் இருபத்தைந்து சதவீதம், வன்னியர் பத்தொன்பது சதவீதம், நாடார் பதினைந்து சதவீதம். பதினெட்டு ஆர்பார், ஆதி திராவிடர் இருபது சதவீதம், முஸ்லிம் பதினாறு சதவீதம், மீனவர்கள் ஒன்பது சதவீதம். பத்தொன்பது சேப்பாக்கம், முஸ்லிம் பதினாறு சதவீதம், ஆதி திராவிடர் பதினைந்து சதவீதம், மீனவர்கள் ஒன்பது சதவீதம். இருபது ஆயிரம் விளக்கு, வன்னியர் இருபது சதவீதம், ஆதி திராவிடர் பத்தொன்பது சதவீதம், இஸ்லாமியர் பதிமூன்று புள்ளி ஐந்து சதவீதம். இருபத்தி ஒன்று அண்ணா நகர், ஆதி திராவிடர் இருபத்தி நாலு சதவீதம், நாயுடு பதினைந்து சதவீதம், முதலியார் பனிரெண்டு சதவீதம். இருபத்தி ரெண்டு விருகம்பாக்கம், வன்னியர் பதினேழு சதவீதம், நாடார் பதினைந்து சதவீதம், முக்குலத்தோர் பத்து சதவீதம். இருபத்தி மூன்று சைதாப்பேட்டை, வன்னியர் இருபத்தி மூன்று சதவீதம், பறையர் பதினோரு சதவீதம், நாடார் ஐந்து சதவீதம். இருபத்தி நாலு டி நகர், வன்னியர் பதினாலு சதவீதம், பிராமின்ஸ் பதினோரு சதவீதம், பறையர்ஸ் எட்டு சதவீதம். இருபத்தைந்து மயிலாப்பூர், வன்னியர் பதிமூன்று சதவீதம், நாடார் பத்து சதவீதம், பிராமணர்கள் பத்து சதவீதம். இருபத்தி ஆறு வேளச்சேரி, வன்னியர் இருபத்தோரு சதவீதம், நாடார் பனிரெண்டு சதவீதம், பறையர் சமூகம் ஒன்பது சமூகம். மொத்தம் பதினாறு சட்டமன்ற தொகுதிகள். அவைகளில் ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் ஆதி திராவிடர் பறையர் முதலிடத்தில் உள்ளார்கள். ஏழு சட்டமன்ற தொகுதிகள் வன்னியர் சமூகம் முதலிடத்தில் உள்ளார்கள். மீனவர் ஒரு சட்டமன்ற தொகுதி, இஸ்லாமியர் ஒரு சட்டமன்ற தொகுதி முதலிடத்தில் உள்ளார்கள். இந்த பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் முக்கிய ஒன்பது ஜாதிகள் வன்னியர், பறையர், ஆதி திராவிடர்கள், நாடார், மீனவர், முதலியார், இஸ்லாமியர், கிறிஸ்துவர், யாதவர், நாயுடு, பிராமணர்கள் போன்ற முக்கிய பத்து ஜாதிகள் உள்ளன. மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள அரசியல் A To Z காணொளியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.